நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் புகழ், செல்வம், வெற்றி, சூரிய விதி புத்தி ரேகைகள். இதுதான் தலைப்பு. சரிங்களா? இன்னொரு தடவை சொல்லிடுறேன். புகழ், செல்வம், வெற்றி, சூரிய விதி புத்தி ரேகைகள், இது மூன்று ரேகைகளும் இருந்தால்தான் கையில், அதாவது புகழோடு செல்வத்தோடு வெற்றியோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மூணுல ஏதாவது ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து குளறுபடி ஆயிரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம கையை எடுத்துக்கிறோம். கையில புகழோடு வெற்றியோடு செல்வத்தோடு வாழ முடியுமானா இந்த புத்தி ரேகை, இந்த விதி ரேகை, சூரிய ரேகை, இது மூன்றும் கையில் சிறப்பாக இருந்து இந்த பெருவிரல் மேடுகள், மேடுகள் என்பது நம்ம காணொலியை பார்க்கணும். மேடுகள் என்பது ஆசையை உண்டு பண்ணும், வெறும் ஆசையோடய நின்று போயிடும். அந்த ரேகை இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும், புகழ் அடைய முடியும், செல்வத்தை அடைய முடியும். இது மூணு. சூரிய ரேகை என்பது புகழ் ரேகை, விதி ரேகை என்பது செல்வத்தை, வருமானத்தை, லாபத்தை கொடுக்கக்கூடியது, புத்தி ரேகை என்பதுதான் வெற்றியை கொடுக்கக்கூடியது. இந்த மூன்று ரேகையிலும் மிக மிக முக்கியமானது. ஒரு மனிதர் வாழ்வில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த மூன்று ரேகையும் பார்த்து தான் நம்ம சொல்றோம், எப்படி வெற்றி அடைவாங்க, எந்த வயசுல வெற்றி அடைவாங்க அப்படின்ட்டு. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து சூரிய ரேகை நல்லா இருக்கும் சார். சூரிய ரேகை நல்லா இருந்தா நல்லா படிச்சு பட்டப்படிப்பு படிச்சு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துருவாங்க. சார் நீங்க சொல்ற மாதிரி எனக்கு சூரிய ரேகை இருக்கு, ஆனா நான் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கல, வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா அந்த விதி ரேகை இருக்காது சார். இந்த விதி ரேகை இல்லாமல் இருக்கும், விதி ரேகை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா பாருங்க, 50 வயசுக்கு மேலதான் விதி ரேகை ஆரம்பிக்கும். இறுதி ரேகையில இருந்தா விதி ரேகை இருக்குன்னு வச்சுங்க. அப்ப சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குது? சூரிய ரேகை கீழே இருந்து இருக்குதுன்னு வச்சுப்போம். இப்ப 25 வயசுல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சிருச்சு. நல்லா புரிஞ்சுங்க, ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இந்த சூரிய ரேகை என்பது வெளிச்சம், புகழ், வெற்றி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது சூரிய ரேகைன்னு சொல்லியிருக்கோம். அது இந்த விதி ரேகையும் புத்தி ரேகையும் இருந்தால்தான் சூரிய ரேகை வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுங்க. வெறும் இப்போ ஐப்பசி மாசத்துல சூரிய ஒளி வருது. சூரிய ஒளி வருதுன்னா அதுல வெப்பம் அதிகமாக இருக்காது. அந்த மாதிரி சூரிய ஒளி மட்டும் பத்தாது, வெப்பமும் வேண்டும். வெப்பம், நீர் இதெல்லாம் இருந்தால் தான் பூமிக்கு ஆதாரமாக விளங்கும். நீர் மட்டும் இருந்தாலும் பத்தாது, வெப்பம் மட்டும் இருந்தாலும் பத்தாது. இப்ப சூரிய ரேகை மட்டும் இருந்தாலும் பத்தாது, விதி ரேகை மட்டும் இருந்தாலும் பத்தாது, புத்தி ரேகை மட்டும் இருந்தால் பத்தாது. புத்தி ரேகை மட்டும் சிறப்பாக இருக்கு சார். புத்தியை கொண்டு வாழ்வில் நல்ல புத்தி இருக்கும், நல்ல சிறந்த புத்தி இருக்கும். அந்த புத்தியை கொண்டு வாழ்க்கையில என்ன பண்ணணும் ஓரளவு ஓட்ட முடியும். ஆனா ஓரளவு தான் வருமானம் வரும், ஓரளவு தான் செல்வம் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகை இருக்குன்னு வச்சுங்க, விதி ரேகை நல்லா இருந்தா புத்தி ரேகையும் விதி ரேகையும் நல்லா இருக்கும்னு வச்சுக்குவோம். புத்தி ரேகையும் விதி ரேகையும் நல்லா இருந்தா புத்தி நல்ல புத்தி, சிறந்த வெற்றி பெறுவதற்கு எப்படின்னு முயற்சி பண்ணி வந்துருவாங்க, செல்வத்தையும் அடைந்து விடுவார்கள். ஆனால் புகழ் அடைய முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த விதி ரேகை இருக்கு சார், புத்தி ரேகை இருக்கு, வெற்றி புகழ் இது ரெண்டும் வந்து தடைபடும். அதாவது புத்தி ரேகையை வச்சு வாழ்க்கையில எப்படி எப்படிலாம் வெற்றி பெறலாங்கிறது நல்ல ஒரு புத்தியை கொண்டு தெளிவு பெற முடியும். விதி ரேகை செல்வத்தை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத அடைய முடியும். சூரிய ரேகை இல்லை சார், சூரிய ரேகை இல்லைன்னா புகழ் அடைவது உலகத்துக்கு உங்களை தெரியப்படுத்த முடியாது. அப்படிதான் இருக்கும். இந்த சூரிய ரேகை 25 வயசுல இருந்து இருக்கு. அப்ப விதி ரேகை 50 வயசுல இருந்தா இருக்கு, புத்தி ரேகை இருக்கு சார். இப்ப என்ன பண்ணுவாங்க, படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல, நல்லா படிச்சுட்டேன் சார், நல்லா படிச்சு நல்ல ஒரு இதுல இருக்கேன், என்னோட படிச்சவங்க வேலைக்கு போய் நல்லா ஒரு செட்டில் ஆயிட்டான், எனக்கு செட்டில் ஆகல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்த சூரிய ரேகை இருக்கும், விதி ரேகை 50 வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். அப்போ 50 வயசுக்கு மேலே தான் ஒரு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விதி தான் வேலை, தொழில் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது விதி தான். சனியினுடைய சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. அந்த ரேகை நல்லா இருந்தால் தான் வேலை கிடைக்கும், வருமானம் வரும், லாபம் கிடைக்கும். சரிங்களா? இப்போ வெறும் சூரிய ரேகை இருந்ததுன்னா வெட்டி பந்தா பந்தா மட்டும், அதாவது ஒரு வெற்றி கேடயம்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கேடயம் மட்டும் கொடுத்துட்டு பணமே கொடுக்கல. இப்போ கிரிக்கெட் விளையாடுறாங்க, கேடயத்தோட பரிசு பொருளும் கொடுக்குறாங்க. அப்போ செல்வம் செல்வாக்கு வெற்றி பெற்றதற்கு செல்வம் செல்வாக்கோடு புகழையும் கொடுக்குறாங்க. அந்த வெறும் புகழை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? வெறும் வெறும் வெத்து பேப்பர் மட்டும் கொடுக்குறாங்க, வெற்றி பெற்றுட்டீங்க நீங்க அப்படின்னு. அந்த வெத்து பேப்பர் வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. புகழ் மட்டும் இருந்தாலும் பத்தாது. புகழ், செல்வம், வெற்றி இது மூணும் வேணும்னா சூரிய ரேகை இருக்கணும், விதி ரேகை இருக்கணும், புத்தி ரேகையும் இருக்கணும். இந்த மூணு ரேகையும் சிறப்பாக இருந்தா தான் ஒரு மனிதன் முழுமையாக வெற்றி அடைய முடியும். இல்லைன்னா புகழ் அடைவது, வெற்றி அடைவது, செல்வத்தை அடைவதில் சிக்கல் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப விதி ரேகையும் நல்லா இருக்கு, விதி ரேகையும் கீழே இருந்து இருக்கு, புத்தி ரேகையும் இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு. அப்ப அந்த சூரிய ரேகை வரும் வயதில் விதி ரேகையும் இருக்கு இல்லையா, புத்தி ரேகையும் இருக்கு இல்லையா, சூரிய ரேகை ஒரு 30 வயசுன்னு வச்சுக்குவோம். 30 வயசுல இருந்து சாதாரண நிலையில் இருந்த ஒரு மனிதர் வாழ்க்கையின் எல்லைக்கு உச்சத்துக்கே சென்று விடுவார். நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிரும். அவங்க என்ன செய்யறாங்களோ அவங்களுடைய புத்திக்கு தகுந்த மாதிரி தான், கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் புத்தி வேலை செய்யும். எல்லாமே நான் சொல்லியிருக்கேன், நம்ம காணொலியை பார்க்கணும் தெரியும். இந்த கை வந்து நம்மளுடைய செயல்கள், கர்மம், கர்மா, அதன்படி தான் அந்த ரேகைகள்லாம் ஓட ஆரம்பிக்கும். முன்னாடி என்ன செஞ்சிருக்கோம், இப்போ என்ன செய்யறோம், இனிமேல் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி தான் கை ரேகை என்பது. கை இப்போ புத்தி ரேகை நல்லா இருக்கு சார், விதி ரேகை நல்லா இருக்கு, சூரிய ரேகை 30 வயசுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ 30 வயசுலேருந்து உங்களுக்கு புகழ் அடைய தகுதி உண்டு, செல்வம் அடைய தகுதி உண்டு, வெற்றி அடைய தகுதி உண்டு. ஏன்னா விதியும் இருக்கு இல்லையா? விதியும் இருந்து புத்தியும் இருந்து சூரிய ரேகையும் இருந்தால் உங்களுக்கு 30 வயசுல உங்களுக்கு வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு சூரிய ரேகையே இருக்காது சார். சூரிய ரேகை இல்லாமல் இருக்கும். இவர்களுக்கு இந்த சூரிய மேடு நல்லா இருக்கும். இந்த சூரிய மேடு இருக்கு இல்லையா, இந்த சூரிய மேடு நல்லா இருக்கும். இந்த கலைத்துறையில் சாதிக்க வேண்டும், ஒரு பெரிய நடிகர் ஆகணும், இல்லை நான் கேமராமேன் ஆகணும், இல்லை வந்து எழுத்துத்துறையில நல்லா முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அந்த எண்ணத்தோடையே நின்று போயிடும். ஏன் முடியாது? இந்த சூரிய ரேகை வரணும் சார். விதி ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, அதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நடக்காது. இப்ப கொஞ்சம் உண்டு சூரிய ரேகை இருக்கு சார், கொஞ்சம் உண்டு இருக்கு அந்த சூரிய மேட்டில் மட்டும். ஒரு சில நேரங்களில் வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்கும், அதுக்கப்புறம் வாய்ப்பே கிடைக்காது. கொஞ்சம் பணம் வரும், கொஞ்சம் பிரகாசம் இருக்கும், அந்த பிரகாசம் கொஞ்ச நாள்ல சரியில்லாமல் போயிடும். இப்ப இந்த விதி ரேகை மட்டும் இருக்கு, இந்த புத்தி ரேகையும் சரியில்லை, சூரிய ரேகையும் சரியில்லைன்னா ஏதோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும், ஓரளவு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். இப்ப விதி ரேகையும் சரியில்லை, சூரிய ரேகையும் சரியில்லைன்னா புத்தி ரேகை, புத்தியை கொண்டு வாழ்க்கையில் உயர்வதற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது 3 ரேகையும் நல்லா இருந்துச்சு, சூரிய ரேகையும் நல்லா இருக்கு, இந்த விதி ரேகையும் இருக்கு, புத்தி ரேகையும் இருக்கு. அப்பொழுது அவர்கள் வெற்றி, முழு வெற்றியை பெறுவார்கள், முழு செல்வத்தை பெறுவார்கள், முழு புகழை அடைவார்கள். முழுமையாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைப்பை எல்லாமே வெற்றியோடு, செல்வத்தோடு, புகழோடு அடைய வேண்டும் என்றால் இந்த 3 ரேகையும், சூரிய ரேகையும் இருக்கணும், விதி ரேகையும் இருக்கணும், புத்தி ரேகையும் இருக்கணும். இந்த கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், பெருவிரலை பார்க்கணும். இந்த மேடுகள், சுக்கரமேடு, குருமேடு, செவ்வாய்மேடு, இது 3 கூட உயர்வா இருந்தா போதும். ஒரு சில பேருக்கு பிசினஸ்ல உயர்றவங்களுக்கு புதன் மேடும் சந்திரன் மேடும் உயர்வா இருக்கும், சுக்கரமேடு உயர்வா இருக்கும். அப்போ பிசினஸ்ல உயர்ந்துருவாங்க. நம்ம கையினுடைய மேடுகள் ஆசையை உண்டு கொண்டுகின்றன, ரேகைகள் அதை செயலாக்கம் செய்கின்றனங்கிறது நம்ம காணொலியில எல்லாருக்குமே சொல்லியிருக்கோம். இப்ப புத்தி ரேகை ஒழுங்கா இருந்ததுன்னா நல்ல வெற்றி அடைவதற்கு முயற்சி செய்வார்கள். விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா செல்வத்தை அடைவதற்கு முயற்சி செய்வார்கள், அது அடையும், அடைய முடியும். சூரிய ரேகையும் விதி ரேகையும் புத்தி ரேகையும் இருந்தால் நல்ல ஒரு வேலை தேடிடுவாங்க, நல்லா படிச்சு நல்ல பொசிஷன் உள்ள ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இப்ப இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய இந்த மோதிர விரலுக்கு வரக்கூடிய சூரிய ரேகை, இந்த சூரிய ரேகை இப்படியே சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு சார். சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. அப்போ சினிமா துறை, அரசியல் துறை, மக்களால் பேச்சுத்துறை, இது மாதிரி மக்கள் மூலமாக, மக்கள் செல்வாக்கு மூலமாக புகழ் அடையக்கூடிய ரேகை, புகழ் அடையக்கூடியது சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை போயிடுச்சு. விதி ரேகையும் நல்லா இருக்கு, புத்தி ரேகையும் நல்லா இருக்கு. சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை போயிடுச்சுன்னா மக்கள் செல்வாக்கு மூலமாக அரசியல்வாதியாக புகழ் பெறலாம், இல்லைன்னா சினிமா துறையில புகழ் பெறலாம். மக்களுடைய செல்வாக்கு மூலமாக புகழ் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சூரிய ரேகை எங்க ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும் சார். இப்போ சுக்கிரமேட்லேருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு நேராக இப்படி சூரிய மேட்டுக்கு போயிடுச்சுன்னா உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு ஒரு பெண் மூலமாக, ஆணாயிருந்தால் பெண் மூலமாக, பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாக, திருமணம் ஆன பிறகு நல்ல ஒரு லம்சமாக ஒரு அமௌண்ட் வந்து, இன்னும் சொல்ல போனால் வரதட்சணை கூட வந்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ செவ்வாய் மேட்டிலிருந்து, செவ்வாய் மத்திய செவ்வாயிலிருந்து இப்படி சூரிய ரேகை போச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில பாதி வயசுக்கு மேல போராடி வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையிலிருந்து போச்சுன்னு வச்சுங்க, சூரிய ரேகை புத்தி ரேகை சிறந்த புத்தியை கொண்டு டாப் லெவலுக்கு பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இறுதி ரேகையிலிருந்து வந்துன்னா 50 52 வயசுக்கு மேல நல்ல ஒரு பொசிஷன், நல்ல ஒரு புகழ், செல்வம், வெற்றி, சிறப்போடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சூரிய ரேகை விதி ரேகையும் இருந்து புத்தி ரேகையும் இருந்து, இந்த புத்தியும் இருக்கு விதியும் இருக்கு. சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமோ அந்த வயதில் முதற்கொண்டு திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி சீட்டு, பங்கு சந்தை முதலீடு, வெற்றி பெறுவது, இந்த மாதிரி புகழ் அடைவது, உலகம் பூரா தெரிய வேண்டும் என்றால் சூரிய ஒளி, பிரகாசம், வெற்றி, புகழ், பவர், இது எல்லாமே வந்து இந்த அரச ரேகை என்று சொல்லக்கூடிய, அதிர்ஷ்ட ரேகை என்று சொல்லக்கூடிய சூரிய ரேகை வரும் வயதில் தான் நடைபெறும். இந்த சூரிய ரேகை மட்டும் இருந்தாலும் புகழ் பெற முடியாது, விதி ரேகை மட்டும் இருந்தாலும் புகழ் பெற முடியாது, புத்தி ரேகை மட்டும் இருந்தாலும் முழு பலனை அடைய முடியாது. புத்தி ரேகை நல்ல புத்தியை நல்ல வெற்றி அடைவது எப்படி என்பது புத்தி நல்ல வேலை செய்யும். விதி வந்து செல்வத்தை எப்படி அடைவது, என்ன வேலை செஞ்சா என்ன வருமானம் வருங்கிறத முடிவு செய்யக்கூடியது விதி ரேகை. புகழ் அடைய வேண்டும், நான் ஒரு தொழிலதிபராகவோ இல்லை சினிமா துறையிலோ இல்லை அரசியல் துறையிலோ புகழ் அடைய வேண்டும் என்றால் எந்த இடத்தில் இந்த சூரிய ரேகை எந்த மேட்டில் சூரிய ரேகை ஆரம்பமாகிறதோ அந்த மேட்டோட பலன்படி, சந்திர மேட்டில் ஆரம்பிச்சுன்னா மக்கள் செல்வாக்கு மூலமாக, சுக்கிர மேட்டில் ஆரம்பிச்சா மனைவி வந்த பிறகு, செவ்வாய் மேட்டில் ஆரம்பிச்சா போராடி வெற்றி, புத்தி ரேகையில் ஆரம்பிச்சதுன்னா உங்களுடைய புத்தியை கொண்டு சுய முயற்சினால் வாழ்க்கையில நல்ல ஒரு பேர், புகழ், செல்வம், செல்வாக்கோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இருதய ரேகையிலிருந்து ஆரம்பிச்சுன்னா 52 வயசுக்கு மேல நல்ல ஒரு நடிகராக புகழ் பெற வாய்ப்புண்டு, கலைத்துறையில் புகழ் பெற வாய்ப்புண்டு, இல்லைன்னா ஒரு தொழிலதிபராக புகழ் பெற வாய்ப்புண்டு.
அதற்கு இந்த விதி ரேகை புத்தி ரேகையை பார்க்கணும், கையினுடைய நிலையை பார்க்கணும். இப்படிதான் நம்ம முடிவு பண்ணணும். முழுமையாக புகழ் பெற வேண்டும் என்றால் இந்த அதிர்ஷ்ட ரேகை என்று சொல்லக்கூடிய சூரிய ரேகை வர வேண்டும். சூரிய ரேகை மட்டும் இருந்து புத்தியும் விதியும் சரியில்லை என்றால் உங்களுக்கு வரக்கூடிய செல்வம் பாதிக்கப்படும், வெற்றி பாதிக்கப்படும், தடைபடும். இந்த மூணு நல்லா இருந்துச்சு, புகழ், சூரியன், சூரிய ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை, இது மூணு இருந்துச்சுன்னா புகழ், செல்வம், வெற்றியோடு சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. உங்க கையை பாருங்க, எந்த வயசுல உங்களுக்கு சூரிய ரேகை ஆரம்பமாகிறது அப்படிங்கிறத பாருங்க. சூரிய ரேகை ஆரம்பமாகும் வயது, விதி ரேகையும் இருந்து புத்தி ரேகையும் நல்லா இருந்து சூரிய ரேகை எந்த வயசுல ஆரம்பிக்குதோ அந்த வயசுல தான் நீங்க வெற்றி பெற முடியும், புகழ் பெற முடியும், செல்வத்தை முழுமையாக பெற முடியும். நீங்கள் இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படுவீர்கள். ஏதாவது ஒரு ரேகையில குறை வந்து தீவு வந்ததுனாலும் அது சூரிய ரேகையில தீவு வந்ததுன்னா புகழ் பாதிக்கப்படும், அசிங்கம் அவமானம் வரும் அந்த வயதில். விதி ரேகையில தீவு இருந்தா பொருளாதாரம் பாதிக்கப்படும், புத்தி ரேகையில தீவு இருந்ததுன்னா வெற்றி பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்படும். இதெல்லாம் நம்ம கையை பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். ஒரு மனிதன் எப்பொழுது வெற்றி பெறுவான், ஏன் வெற்றி பெறவில்லை, எதற்கு வெற்றி பெறவில்லை, எப்படி ஏன் செல்வம் பணம் கிடைக்கிறது தட்டுப்பாடு வருது, ஏன் கடன் வாங்குறோம், அதே மாதிரி ஏன் புகழ் அடையல, இதெல்லாம் வந்து நம்மளே நம்ம கையை பார்த்து செக் பண்ணி மிக எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். உங்கள் கையை பாருங்கள், உங்களுடைய கையில் சூரிய ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை எவ்வாறு உள்ளது, எந்த இடத்திலிருந்து ஆரம்பமாகிறது என்பதை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்வு எப்போது என்பதை நீங்கள் கண்டுபிடித்து பயன்பெறலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.